ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரவுண்ட் டேபிள் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல் விமர்சகர் ஆன மிஸ்டர் சுமன் அவர்களை பேட்டி எடுக்க போகிறோம். வாங்க பேட்டிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் டாக்டர் ராமதாஸ் ஐயாவை நிறைய ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதை பற்றின உங்கள் கருத்து என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
என்னோட வணக்கங்கள். ஆக்சுவலி ட்ரோல்லாம் யாரும் அதிகம் பண்ணல. பட் ட்ரோல் பண்ணுறதை இதை பிரபலப்படுத்துகிறாங்க. அதை தான் நீங்கள் கேள்வி வச்சுருக்கீங்க. எதனால் அந்த இன்சிடென்ட்ஸ் அவருக்கு உருவாயிருக்கு, க்ரியேட் ஆயிருக்கு அப்படின்னா, சமீபத்தில் ஒரு கட்சி கூட்டத்தில் திரு தமிழின தலைவர் தமிழ்குடு தாங்கி திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் திரு முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறார். என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கலன்னா அண்டம் கிடுகிடுங்க, என் ஊமஜனத்தை கூட்டி நான் மிக பிரம்மாண்டமான தமிழகம் ஸ்தம்பிக்கும் அளவுக்கு போராட்டத்தை முன்னெடுப்பேன்னு சொன்னார். இவ்வளோதான் அவர் சொன்னது. இதுக்கு அவரை சில புரிதல் இல்லாத, படித்தும் முட்டாளாக இருக்கிற, சமூக ஊடக பணி செய்து கொண்டிருக்கிற போலி மீடியாக்கள் இருக்கிற நபர்கள் ஃபேக் ஐடி மூலிமா அவரை ட்ரோல் பண்ணுறாங்க.
சாரி சார், குறுக்கெடுக்க முடியும். அப்போ எல்லா மீடியாவுமே போலின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்லை, நான் எல்லா மீடியாவையும் போலின்னு நான் சொல்லலை. சில போலி ஃபேக் ஐடி மீடியாக்கள் இன்றைக்கி நிறைய வளர்ந்துடுச்சு. அவங்க மருத்துவர் ஐயா பற்றின புரிதல் இல்லாமல் அவரோட போராட்ட குணங்களின் சமூக நீதி கொள்கையை சரிவர தெரிஞ்சிக்காதவங்க அவரை ட்ரோல் பண்ணுறதா எங்களுக்கான தகவல். மற்றபடி அவர் தமிழகத்தின் மூத்த தலைவர். நீங்கள் நினைக்கிற மாதிரி ட்ரோல் பண்ணக்கூடிய தலைவர் இல்லை. அவர் அவரால் நிறைய இந்த நாட்டுக்கு கவர்மெண்ட் வந்து அவரோட அறிக்கை மூலிமா செயல் திட்டங்களாக மாற்றிருக்குது.
அப்போ சார் எங்களை மாரி டூ கே கிட்ஸுக்கு புரிய வைக்கலாமே.
கண்டிப்பாக நல்ல கேள்வி கேட்டீங்க நீங்கள். தம்பி சொன்ன மாதிரி உங்களை மாதிரி டூ கே கிட்ஸுக்கு புரிய வைக்க முற்படணும், அது கரெக்டு தான். ராமதாஸ் ஐயாவை பற்றி உங்களுக்கு புரிதல் இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் உங்களை கேட்க முடியாது, உங்களுக்கு புரிதல் இருக்குது அப்படின்னு நான் உங்களை கேட்க முடியாது. ஆனால் நீங்கள் ப்ரிப்பராக வந்திருக்கணும். அப்படி நீங்கள் ப்ரிப்பராக வந்து உங்களோட கேள்விகள் கரெக்டாக இருந்ததுன்னா நான் கொடுக்கக்கூடிய ஆன்சரு கட் பண்ணாமல் நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணிங்கன்னா தான் மக்களுக்கு புரியும்.
இங்கே கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை நிறைய எடிட் பண்ணுறாங்க. காழ்ப்புணர்ச்சி இருக்குது. இந்த காழ்ப்புணர்ச்சியில் எதுலேருந்து உருவாகுதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இவரை பற்றி சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்டீங்க இல்லையா, எங்களை மாதிரி டூ கே கிட்ஸுக்கு புரிய வைக்கலான்னு சொல்கிறீங்க இல்லையா, நிஜமாக புரிய வச்சிருக்கலாம். பட் மற்றவங்க புரிய வச்சாங்களா இல்லையா, நான் புரிய வைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் புரிய வைக்கிறேன். திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மருத்துவ பணி விட்டுட்டு சமூக பணிக்கு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட பல கோடி மக்களுக்கு நல்ல திட்டங்களை செஞ்சுருக்காரு, நல்ல விஷயங்களை முன்னெடுத்து கொண்டு போயிருக்காரு. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில விஷயங்களை நான் முன்னிறுத்துகிறேன். ஏன்னா நிறைய பேசலாம், பேட்டி பத்தாது. பட் சில விஷயங்களை மட்டும் நான் முன்னிறுத்துகிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று, பட்டியலின மக்களுக்கும் வன்னியரின மக்களுக்கும் ஒற்றுமை மாநாடு தமிழகத்தில் முதல் முதல் அந்த மாநாட்டை நடத்தி காட்டினவர் திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள். உங்களை மாதிரி டூ கே கிட்ஸ் பசங்களுக்கு தெரியாதது, தெரிஞ்சாலும் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. இரண்டாவது, பட்டியலினத்தில் இருக்கிற அருந்ததியர் மக்களுக்கும் இடஒதுக்கீட்டுக்காக போராடினார், வன்னியர் மக்களுக்கும் இடஒதுக்கீட்டுக்கும் போராடினார், முஸ்லீம் இடஒதுக்கீட்டுக்கும் போராடினார். ஈவன் நம்ம அதிகமாக அவர் மேலே வச்சிருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு எதிரானவர் அப்படின்னு அவரை கொண்டு போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னென்னா, பட்டியலின மக்கள் இருக்கிற சில குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்கிற மக்கள் மருத்துவ படிப்புக்கு த்ரீ பர்சன்ட் உள்ஒதுக்கீடு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எம்பியாக இருக்கும்போது, நடுவண் அமைச்சராக இருக்கும்போது தான் அதை வாங்கி கொடுத்தாரு. இது அந்த சமூகத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கே பாதி பேருக்கு தெரியாது. இன்னொன்று, தமிழகம் அதிகம் நேசிக்கக்கூடிய தமிழின தலைவர் திரு பிரபாகரன் அவர்களை பேரை உச்சரிக்க இன்னைக்கு நமக்கு அந்த சுதந்திரம் இருந்திருக்குன்னா அது திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா நடத்திய தமிழக வாழ்வுரிமை மாநாடு. தமிழ்நாடு மிகப்பெரிய பிரச்சனையில் அந்த உச்சரிப்பு தமிழின போராளி பிரபாகரன்ற வார்த்தையை உச்சரிக்க முடியாமல் தவிச்சிருந்த காலகட்டத்தில் திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் முன்னெடுத்து அவரின் முன்னிலையில் வாழ்வுரிமை மாநாடை ரொம்ப சிறப்பாக நடத்தி காட்டினார். அதில் பங்கு பெற்ற நிறைய அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு அவர் மேலே சில குற்றச்சாட்டுகள் வச்சுருக்காங்க. அது அரசியலுக்காக வைக்கிறாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் உண்மையிலே சமூக சமூக நீதி போராளி அவர். அதை இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ் பிள்ளைகளுக்கும் இளைஞர்களுக்கும் புரிய வைக்க நேர்மையான ஊடகங்கள் இல்லை.
நேர்மையான ஊடகங்கள் இதை அழகாக பதிவு பண்ணாங்கன்னா, நீங்களே கூட எடிட் பண்ணுவீங்களா என்னன்னு தெரியாது, இதை ப்ரொமோட் பண்ணுவீங்களான்னு தெரியாது. பட் இது எல்லாமே வரலாற்றில் போயிட்டு படிக்க சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள். இது எல்லாமே உண்மை. அவரோட போராட்ட குணத்துக்கு கிடைச்ச பரிசு. பட் டூ கே கிட்ஸ் கிட்ட அவருக்கு கிடைச்ச சாபம் ட்ரோல்.
ஒரே நிமிஷம் சார். இப்போது அவர் மேலேயும் அவர் கட்சி மேலேயும் இது ஜாதி கட்சி என்று ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
நான் எல்லாரையும் சொல்லலை, மன்னிக்கணும். சில பேர் புரிதல் இல்லாமல் வரலாற்றை சரியாக படிக்காமல் மீடியாவுக்குள்ளே வர்றவங்க அதில் அவங்களுக்கு தெரிஞ்ச கெஸ்ட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு புரிதல் இல்லாமல் கேள்வி வைக்கும்போது அவங்க கெஸ்ட்டாக வரவங்க சொல்கிற பதில் என்னவாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். இப்போ நீங்கள் கேட்டீங்க, குட் கேள்வி, இதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஒருவேளை இந்த கேள்வியை மாற்றி கேட்டிருந்தா என்ன பண்ணுவாங்க நான் சொல்கிறேன். இதே கேள்வியை இல்லை ஆனாலும் அவர் தருமபுரியில் மிகப்பெரிய கலவரம் பண்ணியிருக்காருல்ல அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா, ஆக்சுவலி தருமபுரி கலவரத்துக்கு முன்னே என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதுக்குள்ளே நீங்கள் மீடியாவுக்குள்ளே வேலைக்கு வந்துட்டு இருப்பீங்க. உங்கள் ஆத்தரைஸ்டு ஹையர் பொசிஷனில் இருக்கிறவர் உங்களுக்கு எழுதி கொடுத்துருப்பார் கேள்வி இப்படி தான் கேட்கணும்னு. அந்த கேள்வியை நீங்கள் அப்படியே உங்கள் கெஸ்ட்டுக்கிட்ட கேட்பீங்க. அவர் அதுக்காக உங்கள் மீடியாவில் உட்காந்துட்டு அந்த கட்சியை பற்றி தரகுறவாக பேசுவாங்க. இது ஒரு பாயிண்ட். இதையே மாற்றி பேசுகிறேன் நான். மாற்றியில் நேர்மையாக இருக்கிற விஷயங்களை பேசுகிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க அவர் கட்சி மேலே அவர் மேலேயும் ஏன் ஜாதி பின்புலமாக சித்தரிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி சித்தரிக்கிற இன்னைக்கு எல்லாருக்குமே அவர் தான் அரசியல் தலைவராகவும் இருந்திருக்கிறாரு, அரசியல் ஆசானாகவும் இருந்திருக்கிறாரு. பெரிதும் மதிக்கக்கூடிய திரு சீமான், நாம் பெரிதும் மதிக்கக்கூடிய திரு ஜான் பாண்டியன், நாம் பெரிதும் மதிக்கக்கூடிய திரு திருமாவளவன், நாம் பெரிதும் மதிக்கக்கூடிய சில முக்கிய அரசியல் தலைவர்கள், கட்சி தலைவர்கள், இவர்கள் எல்லோரும் திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்களால் முன்னிறுத்தப்பட்டு அரசியல் களத்துக்குள்ள வளர்க்கப்பட்டு இன்னைக்கு இருக்கிற மீடியாவுக்கும் தமிழகத்திற்கும் ரொம்ப பாப்புலராக்கப்பட்ட ஒரு முகம்தான் திரு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். ஆனால்
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும் சார். இப்போது இப்போ நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட தலைவருமே அவர் மேலே குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க இல்லைங்க சார், நீங்கள் எப்படி?
இல்லை, அவங்க தலைவர்கள் வந்துட்டு சி தமிழகத்தில் இரண்டு இரண்டு பார்ட்டாக இருக்குமா அரசியல். ஒன்று வந்து personality, personal activities and relationship, இதை பேஸ் பண்ணி ஒரு அரசியல். இன்னொன்று தன் கட்சி தொண்டர்களை ஊக்குவிக்கணும், தன் கட்சி தொண்டர்களை உசுப்பேத்தணும், தன் கட்சி தொண்டர்களை உயிரோட்டமாக வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவரை பற்றி அல்லது கட்சியை பற்றி, இந்த கட்சி அந்த கட்சியை பற்றி நான் பேரிட்டு சொல்லலை. பொதுவாக தமிழகத்தில் இந்த ஆரோக்கியம் இல்லாத போக்கு நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி எப்படின்னா, இப்போ இந்த கட்சி எக்ஸ்ஆர்ஒய், இந்த கட்சி அந்த கட்சி குறை சொல்கிறது, அந்த கட்சி இந்த கட்சி குறை சொல்கிறது. அப்போ கட்சி டு கட்சி குறை சொல்லும்போது கட்சி தலைவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுதான் நீங்கள் கேட்குற கேள்வின்னு நான் நினைக்கிறேன். சில குறிப்பிட்ட தலைவர்கள் இப்படி பேச மாட்டாங்க. ஆனாலும் சில அரசியல் பரப்புரைக்காக போயிட்டு ஓட்டு கேட்பாங்க. ஓட்டு கேட்குற இடத்துல இல்லை அவரும் நல்லவர் அவரும் நல்லவர்னா அப்புறம் இவர் கட்சி எப்படி நடத்துறது? நடத்த முடியாது இல்லையா? அதனால் சில குறைகளை அங்கே சொல்லி தான் ஆகணும், சொல்லுவாங்க. ஆனாலும் நீங்கள் திரும்பவும் கேட்டு பாருங்கள். திரு திருமாவளவன் சார் கூட ஆனந்த விகடன் பேட்டியில் சொல்லியிருக்காரு பாருங்க. அவர் தமிழ்குடி தாங்கி மூத்த தலைவர், நான் மதிக்கக்கூடிய பெரும் தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், பட்டியலினத்தை சார்ந்த இளைஞர்கள் அந்த பேட்டியை போய் பாருங்க. தயவு செய்து திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை பற்றி ட்ரோல் பண்ணுறதை நிறுத்திக்கிங்க. அது நீங்கள் யார் ட்ரோல் பண்ணுறீங்களோ அவங்க படிக்கிறதுக்கு அவர் போராடி பெற்று தந்த இடஒதுக்கீடு தான். கிட்டத்தட்ட இருபத்தோரு உயிர் இறந்து அதுக்கப்புறம் நூற்றி எட்டு ஜாதிக்கு அவர் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார். அந்த இடஒதுக்கீட்டில் தான் நம்ம ஸ்காலர்ஷிப்பில் படிச்சிருக்கோம். அந்த படிச்சுட்டு தான் நம்ம யூடியூப்பில் டெக்ஸ்ட் பண்ணுறோம், ட்ரோல் பண்ணுறோம். இதெல்லாம் ஆரோக்கியம் இல்லை. சரி, ஒரு கமெண்ட்ஸ், ஒரு மிஸ்டேக் இருக்கா ஒரு தலைவர் மேலே, ஒரு கட்சி மேலே ஒரு மிஸ்டேக் இருக்கா, அதை நீங்கள் ஆரோக்கியமாகவே கமெண்ட்ஸ் பண்ணலாம். அது மீடியாவாக இருக்கட்டும், பப்ளிக்காக இருக்கட்டும், ஆரோக்கியமாக கமெண்ட்ஸ் பண்ணலாம். யாருமே கூட்டணி மாறாமல் இல்லைங்க. பி ஃப்ராங்க், கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது தொண்ணூறுலேருந்து யாருமே கூட்டணி மாறாமல் இல்லைங்க. அரசியலில் சில முன்னுக்கு பின் முரண்பாடான பேச்சுக்கள் கடந்து போகணும். அதை நாம் தேவையில்லாமல் உணர்வாக ஏற்றிக்கிட்டு தலைவனுக்காக நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை சமூக ஊடகத்தில் வச்சோன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் தாங்க பாதிக்கும். இதுதான் நான் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு சொல்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. தமிழகத்தில் ஒரு மூத்த தலைவர் அவரை இப்படிலாம் ட்ரோல் பண்ணுறாங்களேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் கண்டுபிடிக்க முடியல யார் ட்ரோல் பண்ணுறாங்கன்னு. ஆனால் இது ஆரோக்கியம் இல்லை. அவர் அவரோட கமிட்மெண்ட்டை தமிழக முதலமைச்சர்கிட்ட வச்சிருக்கிறாரு. தமிழக முதலமைச்சர் அதை ப்ரொசீட் பண்ணி செயல்படுத்தணுமா செயல்படுத்தக்கூடாதுன்னு அது கவர்மெண்ட் முடிவு பண்ண போகுது. இதில் ட்ரோல் பண்ணுறதுல ஒரு யூஸ் கிடையாது. ட்ரோல் பண்ணி யூடியூப்பில் சம்பாரிச்சிட்டு இருக்கலாம், அவ்வளோதான். பட் மதிக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், கட்சியை சார்ந்த சில பிரமுகர்கள் ட்ரோல் பண்ணாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு கண்டிக்கணும். இது மிகப்பெரிய வருத்தம் எனக்கு. திரு சீமான் அண்ணாமலையும் திரு திருமாவளவன் அண்ணாமலையும் எனக்கு வருத்தம் இருக்குது. அவங்க கட்சியை சார்ந்த சில பேர் இதை ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கலாம். மூத்த தலைவர், மதிக்கக்கூடிய தலைவர். இன்னைக்கு அவர்கள் இருவரும் அரசியல் பின்புலத்தில் ரொம்ப கோலோச்சி நிற்கிறதுக்கு காரணமே திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தான். அவரோட அரசியல் பற்றிலிருந்து தான் இவங்கெல்லாம் வந்தாங்க. பட் ஏன் அவங்களாம் அமைதி காக்குறாங்கன்னு நமக்கு தெரியல. பட் நான் பொதுப்படையாக தான் இதில் கன்வே பண்ணுறேன்.
ஏன் சார் மக்களுக்கு இடஒதுக்கீடு பற்றி புரியவில்லை?
இது உண்மையிலே புரியல தான். ஏன்னா மக்களுக்கு புரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரோல்லாம் நடந்திருக்காது. டெஃபினட்டாக இனிமேல் புரியும், இனிமேல் புரியும். இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா அவரை பற்றி நீங்கள் கேட்டதால தான் சொல்கிறேன். திரு தமிழ் குடி தாங்கி அப்படின்ற பட்டத்தையே திரு திருமாவளவன் அண்ணன் தான் அவருக்கு கொடுத்தாரு. அதாவது திருமாவளவன் அண்ணன் அவர்கள் திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு தமிழ் குடி தாங்கி அப்படின்ற பட்டத்தை அவர் கொடுத்தாரு. அது ஏன் கொடுத்தாருன்னா, இந்தியாவிலேயே ஒரே நாளில் அம்பேத்கர் சிலையை ஏழு சிலையை ஒரே நாளில் திறந்த ஒரே தலைவர் திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு இருக்கிற இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கடமை என்னன்னா, தயவு செய்து காழ்ப்புணர்ச்சியோட ஒரு தலைவர்களை பற்றி பார்க்காதீங்க. ஒரு பிணம் ஒரு ஊரில் எடுத்துகிட்டு போக முடியல, அந்த பிணத்தை தடுக்கிறாங்க. அங்கே புதைக்கக்கூடாது, இந்த வழியை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அதை தமிழகத்தில் தன் தோலில் சுமந்து எடுத்துகிட்டு போகிறாரு. பட்டியலின மக்களோட பிணத்தை, ஒரு பிணத்தை தோலில் சுமந்துட்டு போகிறாரு. முறையை தகர்த்திருந்தார் தமிழ்நாட்டில் முதல் முறையாக மருத்துவர் ராமதாஸ் ஐயா மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு அது சரியாக புரியல. எல்லாரோட ஒற்றுமைக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடி இருக்கிறார் அவர். நீங்கள் வெறுமனே தருமபுரி பிரச்சனையை வச்சுக்கிட்டோ, இல்லை சும்மா காதல் பிரச்சனையை வச்சுக்கிட்டோ, சும்மா நாடக காதல் பிரச்சனையை வச்சுக்கிட்டோ திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயாவையும் பாமகவையும் நீங்கள் வெறுமனே ஜாதி கட்சின்னு ஒதுக்குறதாலையும், இல்லை ஜாதி கட்சின்னு முத்திரை குத்துறதாலையும், இல்லை ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரோல் பண்ணுறதாலையும் ஒரு தலைவனை நீங்கள் அழிச்சிட முடியாது. மிகப்பெரிய வரலாறு, எண்ணற்ற சாதனைகளை பண்ணியிருக்கிறாரு. அது நீங்கள் நேசிக்கிற உங்கள் தலைவருக்கு தெரியும் திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா பற்றி. தேவையில்லாமல் நீங்கள் சமூக ஊடகத்தில் புரிதல் இல்லாமல் தயவு செய்து தலைவர்களை பற்றி தவறாக பேசாதீங்க. இடஒதுக்கீடை பற்றியும் இல்லை சில நிறைய விஷயங்களை பற்றியும் புரிதலோட கவனிங்க, புரிதலோட பாருங்கள். நான் வேண்டி கேட்டுக்கிறது என்ன, எந்த தலைவரையும் தவறாக சித்தரித்து கமெண்ட் போடாதீங்க. அது தமிழகத்தின் ஒற்றுமையை சிதைக்கிற மாண்பு. திரு முதல்வர் அவர்கள் நல்லபடியாக ஆட்சியை நடத்திட்டு இருக்காரு. அவரால் முடிந்த அளவுக்கு பாதுகாப்போட ஆட்சியை நடத்தணும்னு ட்ரை பண்ணுறாரு. சில விஷயங்கள் ஜாதி சண்டையை உருவாக்குறதுக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் உங்களோட ஃபோனையோ உங்களோட டெக்ஸையும் அடிபணியை வச்சிடாதீங்க, அடிமை ஆயிடாதீங்க. ஸோ இளைஞர்களே, எல்லா தலைவரையும் போற்றுங்க. எல்லா தலைவருக்குள்ளேயும் ஒரு போராட்ட குணமாக இருக்கும், நல்ல விஷயம் இருக்கும். அதை முன்னெடுத்து கொண்டு போங்க. பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. பிடிச்சிருக்கா வாழ்த்துங்க.
இந்த பேட்டியில் கொஞ்சமாக தான் இதை சொல்ல முடியும். நான் பொதுவான மனுஷன்தான். தயவு செய்து வரலாற்றை படித்து அந்த தமிழ் தலைவரை பற்றி புரிதலோட டீல் பண்ணுங்கள். உங்களுக்கும் எனக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் சேர்ந்து தான் அவர் போராடி இருக்கிறார். அப்படி போராடலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட பர்சனல் நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், அல்லது இந்த வீடியோவில் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நெக்ஸ்ட் டைம் இவங்க வந்து என்னை பேட்டி எடுத்தாங்கன்னா அப்போ நான் அதுக்கான ஆன்சர் கொடுக்குறேன். நன்றி,
ஓகே சார், எங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுங்கள்.